Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரெண்டே விசில் தாங்க, சட்டுன்னு ஈஸியாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் நாளைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், ஒரு கப் அளவுன்றது நான் 250 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் அரிசி எடுத்த கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும், கடலைப்பருப்பு ஊறிடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, 4 கிராம்பு, சின்ன அன்னாச்சி மொக்கு, கூடவே சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 10 உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சி பூண்டு பச்சை மிளகா லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கங்க, நல்ல மணமாக இருக்கும். சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். சேர்த்து நல்லா தக்காளி மசிய வதங்கினதும் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கோம், அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா காரம் கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் தண்ணியை வடி விட்டுட்டு சேர்த்துக்கங்க. அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதுக்கு வேண்டிய தண்ணீர் அளவுகளை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்கணும். நான் அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். சாப்பாட்டு அரிசி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா 1க்கு 2 தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ தண்ணீர் சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இந்த நேரத்தில் புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து லைட்டாக கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விட்டுடுங்க. 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல வீடே மணக்க ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான லஞ்ச் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு திறந்துடுங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். கடைசியாக இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். மதிய லஞ்சுக்கும் செஞ்சு தரலாம். சைடிஷ்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதில் விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தா சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இந்த மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.